This video sponsor by Buymote app. இந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து வகையான பொருட்களும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆர்டர் பண்ணால் மிக விரைவாக உங்கள் வீட்டுகளுக்கு வந்து டெலிவரி பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கடைகளில் வாங்குறதுக்கும் இந்த ஆப்பில் வாங்குறதுக்கு வித்தியாசம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ரொம்ப குறைவாக இருக்கும். அதே நேரத்தில் குவாலிட்டியும் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இந்த ஆப்போட லிங்க்கு ப்ளே ஸ்டோர்லேயும் அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற இந்த ஆப்போட லிங்க்கை கிளிக் பண்ணி இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருளை உடனே ஆர்டர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் சன்னா மசாலா எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த சன்னா மசாலா இதே மெத்தடில் நீங்கள் செய்யும்போது சப்பாத்தி, பூரி, ஃப்ரைட் ரைஸ் கூட ரொம்ப நல்ல காம்பினேஷனாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யுதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். சன்னா மசாலா செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி 200 கிராம் அளவுக்கு கொண்டைக்கடலை எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு 8 மணி நேரம் போல் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். குறைஞ்சது 8 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அதிகபட்சமாக நீங்கள் ஆஃப் டே கூட ஊற வச்சுக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு நல்லா வேகும். இப்போ இதை குக்கரில் நம்ம ஊற வச்ச தண்ணியோடு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்தா போதும். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு குக்கரை மூடி போட்டு மூடி வச்சுருங்க. 4லேருந்து 5 விசில் வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ எனக்கு 5 விசில் வந்துடுச்சு. நான் அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர் போனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கொண்டைக்கடலை நல்லா வெந்துருச்சு. தண்ணியை வடித்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் 2 பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே 3 தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே 4லேருந்து 5 துண்டு தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் துருவலாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு 1/4 கப் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம வேக வச்ச கொண்டைக்கடலையை ஒரு 10லேருந்து 15 போல் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி குழம்பு பவுடர், 1 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு மிக்சி ஜாரை மூடி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ நல்லா அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு அரைச்சா போதும். அடுத்து ஒரு கடாயில் 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறமா 1/4 ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா மற்ற பொருளாக நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட 2 துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், 4 கிராம்பு ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு பிரியாணி இலையை 4ஆக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா கட் பண்ண பெரிய வெங்காயத்தை நான் ஆட் பண்ணுறேன். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பச்சை மிளகா ஆட் பண்ணுறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க.
எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனால் போதும். வெங்காயம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணணும். இப்போ வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இஞ்சி பூண்டு பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவே கூட ஆட் பண்ணிடலாம். மசாலா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மூடி போட்டு மூடி 4லேருந்து 5 நிமிஷம் போல் சிம்மில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. வெங்காயம் தக்காளி எல்லாம் நம்ம பச்சையாக அரைச்சிருக்கோம். அதோட பச்சை வாசனை எல்லாம் போகணும். அந்தளவுக்கு குக் பண்ணிக்கோங்க. இப்போ 5 நிமிஷம் போல் குக் பண்ணியிருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா குக் ஆகிருக்கு. உங்களுக்கு ஆயில் ஃபுல்லாக செப்பரேட்டாக பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா குக் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா வேக வச்சு வச்சுருக்க கொண்டைக்கடலையை கூட ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் சேர்த்து ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது கூட தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன். கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம கொண்டைக்கடலையில் ஆல்ரெடி உப்பு போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்தா போதும். கிரேவிக்காக மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சு 4லேருந்து 5 நிமிஷம் போல் குக் பண்ணிக்கோங்க. இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். கிரேவி ஃபுல்லாகவே நல்லா குக் ஆகிருக்கு. ஆயில் ஃபுல்லாக செப்பரேட்டாக பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜ் வரைக்கும் குக் பண்ணால் போதும். இப்போ ஃபைனலாக இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லியில ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான ஹெல்த்தியான சன்னா மசாலா ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.